வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட 4th episode தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட்டாக நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஹீரோவோட வீட்டு ஜன்னல் யாரோ ஒருத்தன் உடச்சிட்டு போயிடறான். அதனால நம்ம ஹீரோ அங்கே படுத்து தூங்க முடியாத காரணத்தினால ஹீரோயினியோட வீட்டில் வந்து தூங்குறான். அதே சமயம் நம்ம ஹீரோ ஹீரோயினி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா தூக்கம் வரலன்னு சொல்லிட்டு வெளில போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. என்ஜாய் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிக்கவே பிடிச்சிக்காது. ஆனால் இன்றைக்கி என்னன்னு தெரியல, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நினச்சி தனித்தனியாக படுத்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த எபிசோடில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மறுநாள் காலையில் நம்ம ஹீரோ தூங்கி எந்திரிச்சு பெட்ஷீட்லாம் மடிச்சிட்டு இருக்கான். அதே சமயம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா செம ஸ்பீடாக ஒரு மொபைல் எடுத்துகிட்டு ஹீரோ கிட்ட ஓடி வரா. ஹீரோவும் திரும்பி பார்க்குற நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா மொபைலை காட்டுறா. என்ன விஷயம்னா, நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் அந்த ஹாஸ்பிட்டலில் ஏதோ அக்ரிமெண்ட் போட்டு வேலை பார்த்த மாதிரி அந்த சீனியர் டாக்டர் பார்த்தீங்கன்னா இவளோட நேமை டேமேஜ் பண்ணி சம்பளத்தையும் குறைக்கிற மாதிரியான வேலையை தான் பண்ணி வச்சிருக்கான். இதை நம்ம ஹீரோ கிட்ட கொண்டு வந்து காட்டுறான். நம்ம ஹீரோயினிக்கு செம்ம கடுப்பாது. இப்போவே போய் அந்த டாக்டர் கீமா நான் என்ன பண்ணுறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி ஹீரோ கிட்ட சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா, ஹேண்ட் ஒரு நிமிஷம் நீ கோவப்படாத, இப்போ நீ போய் ஏதாவது பிரச்சனை பண்ண அப்படின்னா நீ வேற ஒரு ஹாஸ்பிட்டலில் சேர்றப்ப இதுவே உனக்கு பிரச்சனையாக வந்து நிற்கும், அதனால எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பார்த்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சொல்லிட்டு அவன் கிளம்பி போயிடுறான். அவன் கிளம்பி வெளில போகிறான். நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா நியூஸ் பார்த்துட்டு இருக்கான். அதில் என்னன்னா நம்ம ஹீரோட நியூஸ் தான் ஒருத்தர் ஒரு சர்ஜரி பண்ணி இந்த மாதிரி அந்த லேடி இறந்துட்டாங்க, அதனால இவரோட நேம் ஸ்பாயில் ஆயிடுச்சு அப்படின்ற நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. அந்த நியூஸை பார்த்துட்டு தான் நம்ம ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா, ஓ இந்த நியூஸில் தான் நம்ம இதுக்கு முன்னாடி இவனை பார்த்துருக்கோமா, அதான் எங்கேயோ பார்த்துருக்கமேன்னு தோணிட்டே இருந்துச்சு, கடைசியில் இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தம்பி பார்த்துட்டு இருக்கான். இன்னொரு சைடு நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா அவள் வேலை பார்த்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கா. அங்கே போய் அவள் கூட வேலை பார்த்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை தான் மீட் பண்ணுறா. அவங்கள மீட் பண்ணி பேசுகிறா. ஹீரோயினி கூட இவங்க ரெண்டு பேர்த்தோட நேமையும் சேர்த்துருக்கா. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெண்டை தான் கோவப்படுறான். ஹேண்ட்வல் பார்த்தியா நம்மளோட நேமை எப்படி டேமேஜ் பண்ணி வச்சிருக்கான்னு, என்ன பண்ணுறேன்னே தெரில அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ஹீரோயினி, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இவ்வளோ அமைதியாக இருக்கீங்க, எனக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு அந்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா, நீ ஈஸியாக வேலையை விட்டு போயிட்டா, ஆனால் நாங்கள் அப்படி போக முடியாதுல்ல, எங்களுக்கு ஃபேமிலி இருக்குது, ஃபேமிலியும் சப்போர்ட் பண்ணணும், ஹேண்ட்வல் ஒன்றை மாதிரி டக்குன்னு எடுத்தோன்னே வேலையை விட முடியாது, எங்களுக்கு பல பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்வல் சைலண்ட்டாக நிற்கிறேன். அந்த ரெண்டு பேரும் சரி ஓகே, இதுக்கப்புறமும் நான் அவங்க உங்க கூட நின்று பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா மறுபடியும் எங்களுக்கு தான் தேவையில்லாத பிரச்சனை வரும், ஹேண்ட்வல் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னதும் நம்ம ஹீரோயினி சரி ஓகே என்னால் உங்களுக்கு பிரச்சனை வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ அங்கேருந்து கிளம்பி போகிறா. எங்கே நம்ம ஹீரோ வீட்டில் படுத்துட்டு நம்ம ஹேண்ட்வல்கிட்ட எவ்வளோ படித்து படித்து சொன்னா அவனா அவள் கேட்காம ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க, என்ன நடக்கும்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவளை பற்றி ரொம்ப நல்ல விதமாக நினச்சிக்கிட்டு இருக்கான். அப்படி நல்ல விதமாக நினைக்கிறப்போ அவனோட முதுகில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் ரெக்க இருக்க மாதிரி காட்டுறாங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஹீரோ இப்படிலாம் நினைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஆப்போசிட்டில் அவனோட டெரரான கேரக்டர் பார்த்தீங்கன்னா நீ எதுக்கு அவளை பற்றி நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவே கனவுலேருந்து தெளிஞ்ச மாதிரி அப்பா போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கு நம்ம ஹேண்டில் பற்றி யோசிச்சுட்டே இருக்கோம், சரி ஓகே நம்ம இவ்வளோ நாள் இங்கே வந்து தங்கியிருக்கோம், இந்த ஃபேமிலிக்கு நம்ம எந்த கிஃப்ட்டுமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கிளம்பி வெளில போகிறான்.
இங்கே நம்ம ஹீரோயினியோட அம்மாவும் தம்பியும் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. அம்மா நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா வேகமா அவங்க அம்மாட்ட ஓடி வந்துட்டு அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு இருக்கான், அம்மா எனக்கு இப்போதாம்மா விஷயமே தெரியும், மேலே ஒரு டாக்டர் வந்து தங்கியிருக்கான்ல, அவன் யாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன், அவன் இதுக்கு முன்னாடி ஒரு சர்ஜரி பண்ணி ஒரு பேஷண்ட்டே இறந்து போயிட்டாங்க, எனக்கு தெரிஞ்ச அந்த விஷயத்துக்கு அப்புறம் தான் இங்கே வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், இதனால் நம்மளோட ஃபேமிலிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துட போதுமா, பத்தாதுக்கு அக்கா வேற வேலையை விட்டு வீட்டில் இருக்கா, ஏதாவது பெரிய பிரச்சனை வந்தால் நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினோட அம்மாவும் கேட்டுட்டு இருக்காங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் ஹீரோயினோட அம்மா மட்டும் இல்லை, நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளியே நின்று கேட்டுட்டு இருக்கான். அவன் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கான். இவ்வளோ நாள் நம்மளை இங்கே தங்க வச்சிருக்காங்க, இவ்வளோ நாள் வந்தும் நம்ம எதுவுமே கிஃப்ட் வாங்கி கொடுக்கலையேன்னு சொல்லிட்டு இது வாங்கிட்டு வந்திருக்கான். ஆனால் உள்ளே போய் கொடுக்கலான்னு பார்க்குறப்போ இவனை பற்றி இவங்களுமே புரிஞ்சுக்காம தான் தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த விஷயத்த நம்ம ஹீரோ கேட்டது ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறான். அந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுக்காம அப்படியே மேலே மாடிக்கு நடந்து போகிறான். அதே சமயம் கீழே நம்ம ஹீரோயினி வரா. அவன் நம்ம ஹீரோ பார்த்துட்டு என்ன இவன் நம்ம ரூம் நம்மளோட வீட்டு முன்னாடி நின்றுட்டு உள்ளே போகாமல் மறுபடியும் அப்படியே மேலாக்க போகிறான், என்னாச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவளும் பின்னாடியே போகிறா. அங்கே போனால் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சோகத்தில் உட்காந்துருக்கான். ஹீரோவை பார்த்து கேட்குறா, என்ன நீ வேலைக்கெல்லாம் போகாமல் ரொம்ப சிக்கனமாக செலவு பண்ணிட்டு இருந்தா, ஆனால் இந்த டைமில் போய் இந்த மாதிரி பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அவள் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டுட்டே பேசிகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோ எந்த பதிலுமே சொல்லாமல் டக்குன்னு எந்திரிக்கிறான். எந்திரிச்சிட்டு ஹேண்ட்ஹோல் இதுக்கப்புறம் என்கிட்ட பேசுகிறதை கம்மி பண்ணிக்கோ, ஏன்னா நான் எவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்கேன் அப்படின்ற விஷயத்தையே நான் மறந்துட்டு நான் பாட்டுக்கு உன் கூட சேர்ந்து சுற்றிட்டு தெரியிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ கிளம்பி போயிடறான். ஹீரோயினுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இவன் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தோம் அதை பற்றி ஒன்றுமே கேட்கல, இவன் பாட்டுக்கு பேசிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி உள்ளே போகிறா அவளோட ரூமுக்குள்ளே. அங்கே போனால் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹீரோயினி வந்ததும், ஹேண்ட்வெல் இப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் தெரியும், அந்த மேலே தங்கியிருக்க பையன் உன் கூட படிச்சேன்னு சொன்னாலே அவன் பார்த்தீங்கன்னா ஏதோ சர்ஜரி பண்ணி ஒரு பொண்ணு இறந்து போய் கேஸ்லாம் இருக்காமே அவன் மேலே, எனக்கு அவன் இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் ரொம்ப பயமாக இருக்குது, இதுக்கப்புறம் நீ அவன்கிட்ட அளவாக பேசிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹீரோயினிக்கு விஷயமே தெரியுது. அப்போது இவங்க பேசிகிட்டு இருந்தது எல்லாத்தையும் நம்ம ஜங்கு நின்று கேட்டிருந்திருக்கான், அதனால தான் அவன் அவ்வளோ ஃபீல் பண்ணிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு அவளோட ரூம்குள்ளே போய் உட்காந்து நிறைய டைப் பண்ணிட்டு இருக்கா. என்னோட பேரண்ட்ஸ்க்கு உன்னை பற்றி தெரியாதில்ல, நியூஸை மட்டுமே பார்த்துட்டு நம்பிட்டாங்க அப்படி இப்படின்னு டைப் பண்ணுறா. டைப் பண்ணிட்டு சென்ட் பண்ணலான்னு போனால் அவனோட நம்பரே இல்லை. அதுக்கப்புறம் அவள் ஷாக் ஆயிரா, ஆமாம் இல்லை நம்ம தான் அவன்கிட்ட நம்பரே வாங்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா அவனோட ரூமில் உட்காந்துருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அவனோட லாயர் தான். அவனோட லாயர் ஃபோன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா, ஜெங்கு லாஸ்ட்டாக உனக்காக ஒருத்தர் சாட்சி சொல்ல வரேன்னு சொன்னார்ல அந்த டாக்டர், அவள் இப்போ வரலன்னு சொல்லிட்டான், அவன் இப்போ எங்கே இருக்கான்னு கூட தெரில அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த விஷயத்தை கேட்டது நம்ம ஹீரோக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரில. அதுக்கப்புறம் கண்டினியூவாக அந்த நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே இருக்கான் அந்த கண்ணாடி போட்ட டாக்டருக்கு. அவனும் ஹீரோ ஃபோன் நம்பர்லேருந்து கால் வர்றதை பார்க்குறான், ஆனால் அட்டன் பண்ண மாட்டான். இப்போ அவன் வேறு ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை பார்த்துட்டு இருக்கான். இவன் தான் ஹீரோ சர்ஜரி பண்ணப்போ ஹீரோ கூட நின்று இருந்திருப்பான். ஆனால் பிரச்சனை ஆனதுக்கப்புறம் ஆள் காணாமல் போயிருந்திருப்பான். இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இவன் ஃபோன் எடுக்கலன்றதுக்காக இவன் வேலை பார்த்தா ஹாஸ்பிட்டலே கண்டுபிடிச்சி வந்துடுறான். ரிசப்ஷனில் அந்த கண்ணாடி போட்ட டாக்டரை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்குறான். அதுக்கு அந்த ரிசப்ஷனில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவர் வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்கேருந்து போயிட்டாரு அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க.
இதை கேட்ட ஹீரோக்கு பயங்கர ஷாக்கு. அவனுக்கு இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் அவனோட லாயர் கால் பண்ணுறான். கால் பண்ணிட்டு இந்த மாதிரி நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறான். சொல்லிட்டு இப்போ வேறு எதுவுமே பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அந்த லாயர் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கு டைம் இல்லை, நாளைக்கு கேஸ் கோர்ட்டுக்கு வருது அப்படின்னு சொல்கிறாரு. ஹீரோக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. அதுக்கப்புறம் இங்கே நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா வீட்டில் உட்காந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்கா. நியூஸில் நம்ம ஹீரோவை பற்றின நியூஸ் தான் ஓடிட்டு இருக்கு. அதை நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு இருக்கா. அதே சமயம் அவளோட மொபைலுக்கு மெசேஜ் வருது. என்னன்னு பார்த்தா அவளோட சேலரி கிரெடிட் ஆயிருக்கு. எப்போதும் போல இல்லை, ரொம்ப கம்மியாக தான் கிரெடிட் ஆயிருக்கு. ஆனால் அதை பார்த்துட்டு அவள் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணலை. அப்படியே ஃபோனை கீழே வச்சிடறா. வச்சுட்டு அந்த நியூஸை மறுபடியும் பார்க்குறா. பார்த்துட்டே இருக்கவ பார்த்தீங்கன்னா என்னோட பிரச்சனையெல்லாம் ஒரு பிரச்சனையா, ஜங்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிட்டு இருக்கான், அவனுக்கு ஏதாவது நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் பார்த்தீங்கன்னா சம்மந்தமாக நமக்கு ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி பார்த்துட்டு இருக்கப்போ அவளுக்கு ஒரு வீடியோ கண்ணில் படுது. என்னன்னா இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு சர்ஜரி நடந்திருக்கு. அந்த சர்ஜரியில் இருந்த லேடிக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் அதிகமாக இறந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஏற்கனவே வேற ஏதோ ப்ராப்ளம் இருந்திருக்கு. அதுக்கு அவங்க டேப்லெட்டும் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த வீடியோவை நம்ம ஹீரோயினி பார்க்குறா. இவ பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் ஹீரோக்காக கண் முழிச்சு விடிய காலையில் ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டு பயங்கரமாக கத்துறா, நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவ கத்துனதுல அவங்களோட அம்மாவும் தம்பியுமே வந்துடுறாங்க. வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இவ பார்த்தீங்கன்னா இவ எக்ஸ்பிளைன் பண்ணுறா. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே புரியல. எங்கே நம்ம ஹீரோவோட கேஸ் பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த ஹீரோக்கு ஆப்போசிட்டாக இருக்க லாயர் பார்த்தீங்கன்னா மேலே தான் பயங்கரமாக தப்பு சொல்லிட்டு இருக்கான். இவர் ஆப்ரேஷன் பண்ணல அந்த ஃபுட்டேஜை காணோம், இவ்வளோ நாள் ஒருத்தர் வந்து சாட்சி சொல்ல போகிறதா சொல்லிட்டு கேஸை தள்ளி போட்டே இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு அவரும் வரலன்னு சொல்கிறாங்க. அப்போ இவர் மேலே தான் தப்பு, இன்னைக்கு நீங்கள் இந்த கேஸை முடிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த ஆப்போசிட் லாயர் சொல்கிறாரு. நம்ம ஹீரோவோட லாயர் பார்த்தீங்கன்னா ஹீரோக்கு சப்போர்ட்டாக எவ்வளவோ பேசி பார்க்குறாரு. அதுக்கு அந்த ஜட்ஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த எவிடன்ஸுமே கிடைக்கல அப்படின்றதுக்காக நான் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கப்போ அங்கே நம்ம ஹீரோயினி ஓடி வர்றா. அவள் தான் ஏதோ எவிடன்ஸ் கண்டுபிடிச்சிருக்காளே, அதை கொண்டு வந்து நம்ம ஹீரோவோட லாயர்கிட்ட கொடுக்குறா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆயிரான், என்னடா இவ இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா அந்த கோர்ட்டோட டைம் முடிஞ்சிருந்தனால அடுத்த ஹியரிங்கில் நீங்கள் என்ன எவிடன்ஸ் வச்சிருந்தாலும் காட்டுங்க, இப்போ இந்த கேஸ் இதோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க.
இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெளில வரான். அவன் வெளில வந்தோடனே ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாமே அவனை அப்படியே ரவுண்டு கட்டிடுறாங்க. ரவுண்டு கட்டிட்டு கேள்வி மேலே கேள்வியே கேட்குறாங்க. இந்த கேஸை இழுக்கிறதுக்காக நீங்கள் பொய் சொன்னீங்களா, சாட்சி சொல்ல வராங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஹீரோ பதில் சொல்லாமல் அப்படியே நின்றுட்டு இருக்கான். அதே சமயம் சைடில் திரும்பினா நம்ம ஹீரோயினி வந்து நிற்கிறா. அவனை பார்த்ததும் நம்ம ஹீரோக்கு லைட்டாக சிரிப்பு வருது. அதே சமயம் ஹீரோயினி ஒருத்தர் தள்ளி விட்டும் போயிடறான். நம்ம ஹீரோயினி கீழே விழுந்தாரா. இதை பார்த்ததும் நம்ம ஹீரோ வேகமா ஓடி போய் தூக்குறான். அப்போ அவளோட கையில் காயம் பட்டுருது. ஆனால் ஹீரோ கவனிக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ்லாம் இவங்க ரெண்டு பேரையும் நோட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போய் நின்று பேசிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ என்ன எனக்காக இங்கே வந்திருக்க, எதுக்கு நீ இவ்வளோ தூரம் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். அதுக்காக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா, எப்படியோ இன்னைக்கு நீ தப்பிச்சிட்ட, ஒரு வேளை நான் வரல அப்படின்னா இன்னைக்கு உன்னோட கேஸில் என்ன ஆயிருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட கையை ஆட்டி பேசிட்டு இருக்கப்போ அவளோட கையில் அடிபட்டிருக்க காயத்தை இப்போ நம்ம ஹீரோ பார்த்தாராம். அதுக்கப்புறம் நைட் டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ
ஒரு ரூமில் உட்கார வச்சு ஹீரோயினிக்கு மருந்து போட்டுட்ருக்கான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா thanks சொல்லிட்டு இருக்கான். ஹீரோயினியும் thanks சொல்கிறா. ஹீரோயின் எதுக்கு thanks சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா அவளை இடையிலலாம் வெளியில் கூட்டிகிட்டு போய் ரொம்ப சந்தோஷமாக ஜாலியாக சுற்றிருப்பாங்களே, அதுக்கு தான் thanks சொல்கிறா. இப்போ நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எங்கேயாவது வெளில போகலாமா ஜங்கு அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வேண்டாம், நம்ம வேணால் சன்ரைஸ் பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதான் நான் டெய்லி எங்கள் வீட்லேயே பார்க்குறேனே அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறா. அதுக்கு ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை நம்ம தனியாக ரெண்டு பேரும் ஒரு இடத்துல போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்படி சொன்னதும் மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்க வந்திருக்க டைம் பார்த்தீங்கன்னா செம்ம கூலிங்காக இருக்குது, சூரியனே உதிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அப்படியே பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஹேண்ட்வல்கிட்ட கேட்டுட்டு இருக்கா, ஹேண்ட்வல் நம்ம இதுக்கு முன்னாடி தான் ஸ்கூல் படிக்கிறப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டோம், ஆனால் இப்போ தான் நல்லா பேசிக்கிறோம்ல, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஹீரோயினி ஓகே அப்படின்னு சொல்லி கை கொடுத்துறா. ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட் ஆகிக்கிறாங்க. ஃப்ரெண்ட் ஆகிக்கிறது மட்டும் இல்லாமல் ஃபோன் நம்பரும் ரெண்டு பேரும் வாங்கிக்கிறாங்க மாற்றி மாற்றி.
ஆனால் நம்ம ஹீரோவோட வீட்டில் யாருன்னே தெரியாத ஒருத்தன் உள்ளே வந்திருக்கான். உள்ளே வந்துட்டு நம்ம ஹீரோவோட பேனாவெல்லாம் ஏதோ எடுத்து என்னமோ பண்ணுறான். பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அவன் அதெல்லாம் கீழே போட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறான். இன்னொரு சைடு நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் அப்படியே பீச்சில் நின்று பேசிகிட்டு இருக்கப்போ அவங்களோட ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க ஸ்கூலில் நடந்ததை. இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஹெவியாக படித்து மயக்கம் போட்டு விழுந்திருக்க சீன் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். அந்த ஃப்ளாஷ்பேக்கை மறுபடியும் காட்டுறாங்க. அங்கே நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினி எந்திரிச்சிட்டா. எந்திரிச்சிட்டு போகிறதுக்கு முன்னாடி அவள் கையில் வச்சிருக்க அந்த சின்ன நோட்டில் எழுதிட்டு இருக்கா, ஜங்கு இதுக்கப்புறம் நம்ம சண்டை போட்டுக்க வேணாம், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடலாம், இவ்வளோ நாள் நம்ம சண்டை போட்டு நம்மளோட உடம்பு கெடுத்தது தான் மிச்சம் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பா. கொடுக்காம அவன் தூங்கிட்டு இருக்கனால அவன் அங்கேருந்து கிளம்பி போகிறா. போயிட்டு இருக்கப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா சார்கிட்ட நம்ம ஹீரோவோட அம்மா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாரை பிடிச்சி திட்டுறாங்க. அவன் ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துட்டான், அதுக்காக எதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணீங்க, இப்போலாம் அவன் ஒழுங்காக படிக்கிறது கூட இல்லை, எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது, இது ஒரு விஷயம்னு சொல்லி எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி என்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி சாரை திட்டுறாங்க. திட்டிட்டு அவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. ஹீரோயின் இதை பார்த்துட்டு இருக்கா. அப்போ பின்னாடி நம்ம ஹீரோயினோட அம்மா ஓடி வராங்க. ஹனுவல் நீ ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துட்டேன்னு கேள்விப்பட்டேன், இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க பயங்கர பதட்டமாக பேசுகிறாங்க. ஹீரோயின் இல்லைம்மா பரவாயில்ல நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறா. அதே சமயம் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டுறக்கூடாது ஹனுவல், நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கு நம்ம ஹீரோயின் இல்லைம்மா நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க அம்மாவுக்கு ஆறுதல் சொல்கிறா. இந்த ஃப்ளாஷ்பேக் கட்டாகி நம்ம ஹீரோயினோட இன்னும் சின்ன வயசில் நடந்த ஒரு ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க. சின்ன வயசில் நம்ம ஹீரோயினி அவள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நடந்து வந்துட்டு இருக்கப்போ அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் போர் அடிக்குது, நம்ம எங்கேயாவது போய் விளாடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கையில் புக்கோட வந்துட்டு உங்களுக்குலாம் போர் அடிக்குதா, நம்ம ஏன் மேக்ஸ் சம்மெல்லாம் கிளியர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கா. இப்போ கூட அவள் படிப்பை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கா. இப்படி பேசுனதுமே அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அவளை விட்டு விலகி போயிடுறாங்க. இதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்லாம் அந்த அளவுக்கு வச்சுக்காம சின்ன வயசுலேருந்தே அதிகமாக படிக்க ஆரம்பிச்சிருக்கா. என் ஸ்கூல் டைமில் அவங்க அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்கப்போ கூட இவ ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருக்கேன் அப்படின்ற விஷயத்த அவங்க அப்பாட்ட சொல்லி அவங்க அப்பாவை சந்தோஷப்படுத்துறா. அதுக்கப்புறம் இவங்க அம்மா மாமா எல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்திருப்பாங்க. என் பொண்ணு பெரிய ஆளாகி படித்து டாக்டர் ஆயிடுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. அது எல்லாத்தையும் நம்ம ஹீரோயினி கேட்டதுக்கு அப்புறம் தான் இவளுக்கு சரி ஓகே நம்மளோட பேரண்ட்ஸ்க்காக நம்ம டாக்டர் ஆயிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம ஹீரோயினி பயங்கரமாக கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருப்பா. பிரேக் டைமில் அவங்க கூட படிக்கிற ரெண்டு பேர் வந்து நம்ம ஹீரோயினி கூப்பிடாங்க, வெளில போய் ஜாலியாக சாப்பிடலாமா அப்படின்னு. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா இல்லை எனக்கு அந்த ஃபுட்டெல்லாம் சேராது அலர்ஜி அப்படிங்கிறா.
அவங்களும் விடாமல் பார்த்தீங்கன்னா புது படம் பார்க்க போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த படத்தை பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னதும் அந்த ரெண்டு பொண்ணுங்களோட ஃபேஸே மாறுது. ஏன்னா அந்த படம் இன்னும் ரிலீஸே ஆகலை, இனிமேல் தான் ரிலீஸ் ஆக போகுது. என்ன ஹேண்ட்வெல் இப்படி சொல்கிற, சரி ஓகே எங்கள் கூட வெளில வர உனக்கு பிடிக்கல போல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்களுமே போயிடுறாங்க. இப்படி நம்ம ஹீரோயினி கூட ஃப்ரெண்ட்ஸாக வந்தால் கூட நம்ம ஹீரோயினி யார் கூடயுமே ஃப்ரெண்டாக சேர்றதில்ல. இது எல்லாத்தையும் இப்போ நினச்சி பார்த்துட்டு இருக்கா. நினச்சி பார்த்துட்டு நம்ம ஸ்கூல் டைமில் எவ்வளோ தப்பு பண்ணிட்டோம், நமக்கு எந்த ஃப்ரெண்ட்ஸுமே இல்லாமல் பண்ணிட்டோம்ல, இதுக்கப்புறம் எனக்கு ஃப்ரெண்ட் இல்லைன்னு நான் வருத்தப்பட வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ திரும்பி பார்த்து சிரிக்கிறா. ஹீரோவும் அவளை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை ஓரமாக ஏதோ எழுதிட்டு இருக்கான். எழுதிட்டு ஃபோட்டோ எடுக்க போகிறான். ஆனால் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அதை எடுக்க விடாமல் ஹீரோ உமிழ்த்துட்டு இருக்கா. இப்படி ரெண்டு பேரும் ஜாலியாக விளாண்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க சாப்பிட்றதுக்காக. போய் உட்காந்ததுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஹீரோ கேஸ்க்காக ரெடி பண்ணாலே சில எவிடன்ஸ்லாம் அதெல்லாம் ஹீரோ கிட்ட கொடுக்குறா. கொடுத்துட்டு இது உன்னோட கேஸ் மாதிரியே தான், ஏற்கனவே நடந்த ஒரு ப்ராப்ளம் அப்படின்ற விஷயத்த சொல்கிறா. இது எதுக்கு ஹேண்ட்வெல் தேவையா, நீ ஏன் எனக்காக கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கஷ்டம்லாம் படலை, எனக்கு படிக்கிறதுனா பிடிக்கும்ல, அதனால தான் நான் உனக்காக உட்காந்து அந்த வேலையை பார்த்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொட்டாய் விடுறா. அப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ பாரு ஒழுங்காக தூங்க கூட இல்லை போல அப்படின்னு சொல்லி கேட்குறான். ஆமாம் நான் 3 நாள் ஆச்சு நைட்டு தூங்கவே இல்லை, மொபைலில் சார்ஜ் கூட போடல, அதனால ஃபோன் ஆஃப் ஆயிடுச்சு, நீ வேணா இப்போ சார்ஜ் போடுதாங்க அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மொபைலை வாங்கிட்டு வெளில போகிறான். வெளில போகிறவன் நம்ம ஹீரோயினை தான் நினச்சி பார்த்துட்டு போகிறான். இது ஸ்கூல் டைமில் இருந்த ஹேண்ட்வெல் மாதிரியே தெரியலையே, அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இருக்கா, நமக்காக எவ்வளோ பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு போகிறான். போயிட்டு மொபைலை சார்ஜ் போட்டுட்டு ரிட்டன் வரான். வந்து பார்த்தா நம்ம ஹீரோயின் அப்படியே உட்காந்துபடி தூங்கிடுறா. இதை நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கப்ப அங்கே பார்த்தீங்கன்னா ஆர்டர் பண்ண சாப்பாடு கொண்டு வந்துடுறாங்க. அவங்க வந்துட்டு இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சவுண்டு விடுறப்ப நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சைலண்டாக இருங்க, என் ஃப்ரெண்டு கொஞ்சம் நேரம் தூங்கிக்கிட்டோம், அதுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு எக்ஸ்ட்ராவே அமௌண்ட் தர்றேன், நாங்கள் இன்னும் நிறைய ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினி கொடுத்த அந்த பேப்பர்ஸ்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோயின் ஞாபகம் தான் வருது. அப்படியே அவளை நிமிர்ந்து பார்க்குறான். அவள் தூங்கிட்டு இருக்கப்போ அவளுக்கு குளிர்ற மாதிரி இருக்குது. உடனே நம்ம ஹீரோ எந்திரிச்சு போய் அவளோட கோட்டை கழட்டி போட போகிறான். சரி ஓகே போட்டு எந்திரிக்கலான்னு பார்த்தா டக்குன்னு நம்ம ஹீரோயினி ஹீரோவோட மடியில் படுத்துறா. ஹீரோ பயங்கர ஷாக் ஆயிரும். அப்படியே ஃப்ரீஸ் ஆகி போய் உட்காந்துருக்கான், என்ன பண்ணுறேன்னு தெரியாமல். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தா நம்ம ஹீரோவும் சேர்ந்து தூங்கிடுறான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தான் ஃபஸ்ட்டு கண் முழிக்கிறான். அதுக்கப்புறம் ஹீரோவும் எந்திரிக்கிறான். எந்திரிச்சிட்டு நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆயிடுறான், நான் எப்போ தூங்கினேன் அப்படின்னு. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருக்கட்டும், இவனோட கோட் எப்போ நம்மக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிளம்பி அங்கேருந்து வெளில போயிடுறாங்க. வெளில போயிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வந்து பேசிகிட்டு இருக்கான். பேசினதுக்கப்புறம் ஹீரோ சோகமாயிடுறான். ஹீரோயினி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா நடந்த விஷயத்த சொல்கிறான். இவனோட பிரச்சனைனால ஒரு சிலருக்கு அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவனோட ஒரு கிளினிக்கே விற்றுருக்கான். அந்த விஷயத்த சொல்கிறான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஓகே எங்கள் விடு, எல்லாம் நடந்தது எல்லாம் நன்மைக்கு, எல்லாம் சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனும் ஓகே இதுக்கு முன்னாடி எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ பழகிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க.
இங்கே நம்ம ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா ஹீரோயின் எப்போ வருவா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஹீரோயினோட தம்பியும் வந்து கேட்குறான், எங்கம்மா காரும் காணும், கார் கீயும் காணும், யாரும்மா எடுத்துகிட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா நம்ம தான் எடுத்துகிட்டு போயிருக்கா, அவள் ஃப்ரெண்டு கூட ஏதோ பீச்சுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனா ஆனால் இன்னும் காணோம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துலேயே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு வரா. இதுதான் நம்ம ஹீரோயினோட க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கா இப்போதைக்கு. அவளை பார்த்ததும் நம்ம ஹீரோயினோட அம்மாவும் தம்பியும் அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு, உங்களுக்கு என்னாச்சு, எதுக்கு என்னை பார்த்து அப்படி முழிக்கிறீங்க, எங்கே ஹேண்ட்ஹோல் அப்படின்னு சொல்லி கேட்குறா. இப்படி கேட்டதும் ஹீரோயினோட அம்மா ஷாக் ஆகிட்டு இருந்து, ஹேண்ட்ஹோல் எங்கேயா, அப்போ உன் கூட பீச்சுக்கு வரலையா, பின்ன யார் கூட போனா அப்படின்னு சொல்லிட்டு ஹேனோலோட அம்மா ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு செகண்ட் ஷாக் ஆனவங்க திடீர்னு அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ என் பொண்ணுக்கு டிப்ரெஷன் இருக்குது, தனியாக வேறு பீச்சுக்கு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அழுதுகிட்டே அப்படியே கீழே இறங்கி ஓடி வர்றாங்க. ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா, அம்மா அக்கா அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாமா, நீ ஏமா இப்படி பதறிட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினோட தம்பியும் பின்னாடி ஓடி வரான். மூணு பேரும் படியில் செம்ம ஸ்பீடாக இறங்கி வராங்க. ஹீரோயினோட அம்மாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கீழே இறங்கி வந்து நின்று பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க. ஐயோ என்னோட பொண்ணு மொபைல் வேறு சுவிட்ச் ஆஃப்ல இருக்கே, என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா நம்ம ஹீரோயினி கார்ல வந்து இறங்குறா. அவன் மட்டும் வரல, ஹீரோவும் தான் கூட வந்திருக்கான். ஹீரோ இறங்குனதை பார்த்ததும் மூணு பேருக்குமே பயங்கர ஷாக்கு. அப்படியே இவங்க ரெண்டு பேரும் பார்த்துட்டே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.